எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து personal horoscope consultation, astrology consultation உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸும் சரிங்க, வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த நம்பர் யூஸ் பண்ணி நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்தில் மேஷத்தில் சுக்கிரன் இந்த மாதம் முழுக்க இருக்காருங்க. ரிஷபத்தில் சூரியன் புதனுடைய சேர்க்கையானது இருக்கு. இங்கே சூரியன் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் ரிஷபத்திலையும், ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார். அதே மாதிரி புதன் ஜூன் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் ரிஷபத்திலையும், ஜூன் மாதம் 6ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில சஞ்சரிப்பாருங்க. அதன் பிறகு கடகத்துக்கு பெயர்ச்சியாகி போயிடுவார். அதே மாதிரி மிதுனத்துல இந்த மாதம் முழுக்க குரு பகவான் இருக்க போகிறார். அதே மாதிரி கடகத்துல செவ்வா, இதனால் வரைக்கும் நீசமா இருந்த செவ்வா ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு, குறிப்பாக ஜூன் மாதம் 7ஆம் தேதி முதல் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது சிம்ம ராசியில ஜூன் மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயும் கேதுவும் சேர்க்கை பெற்று இந்த மாதம் முழுக்க இருக்க போறாங்க. அதே போல கும்பத்துல ராகு பகவானும் மீனத்துல சனியும் இந்த மாதம் முழுக்க இருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதத்துடைய கிரக நிலைங்க. இந்த நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கன்னியா ராசியில பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஜூன் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த காலகட்டங்கள் எப்படிப்பட்ட ஒரு தன்மைகளை கொடுக்க போகுது, இதெல்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கு, இதெல்லாம் உங்களுக்கு சாதகமற்ற தன்மைகள் இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. கன்னியா ராசி, கன்னியா ராசி அதிபதி யாருன்னு பார்க்கும்போது புதன் பகவான். கன்னியா ராசி கால புருஷனுக்கு 6வது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில உத்திரம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதமும், ஹஸ்தம் முதல் 4 அட்சர பாதங்களையும், சித்திரை முதல் 2 அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த கன்னியா ராசி. கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் புதன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் புதன் தற்போது 10ஆம் இடத்துல ஆட்சி பலத்தோட அமரப்போகிறார். இந்த மாதத்துடைய முதல் பகுதியும் சரி, இரண்டாவது பகுதியும் சரி, தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு இருந்து வந்த இடையூறுகள், பிரச்சனைகள் சார்ந்த விஷயங்கள் சரியாகும். உத்தியோகம் நல்லா சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்குங்க. சரிங்க, நல்ல ஒரு வருமானத்தோட நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்கும். அதே போல இந்த புதன் குரு சூரியனுடைய சேர்க்கையானது இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதியில் ராசிக்கு 10ஆம் இடத்துல நிகழ போகுதுங்க. அரசு சார்ந்த வழியில முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அரசாங்கத்துல நீங்க ஏதாச்சும் உயர் பதவிக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது அரசு வேலைக்காகவே நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற போது இந்த காலகட்டங்கள் நிச்சயமாக கை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு உத்தியோகம் கண்டிப்பாக உண்டு. குறிப்பா 12ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல வந்து உட்கார்றதுனால கடல் கடந்து வெளிநாடு போயிட்டு அங்க வந்து பிழைக்கின்ற சில தன்மைகளை உருவாக்கி கொடுப்பார். வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள், வெளிநாடு சார்ந்த வேலைகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நன்றாக வரும், வெற்றியை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது, இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதியில ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல கேதுவும் செவ்வாயும் சேர்ந்திருப்பாங்க. அட்டமாதிபதி 12ஆம் இடத்துல மறைந்தாலும் கூட கேதுவோட சேர்றது கொஞ்சம் சிறப்பு குறைவுதான். வீண் செலவுகளை கொடுப்பார், பண விரயங்களை கொடுப்பார். அதனால செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. கன்னியாராசிக்காரங்க அதாவது புதன் வலுவா இருந்தாலும் கூட செவ்வாய் 6ஆம் இடத்தை பார்க்கறது தப்பு தான். செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிட்டா நல்லா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். ஆனா வேலை உத்தியோகம் சிறப்பா இருக்கு. ஹெல்த்தை மட்டும் நீங்க பார்த்துக்கணும், சரிங்களா? ரெண்டாவது, ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான், கண்டக சனி அப்படின்ற அமைப்புல சனி 7ல உட்காந்துருக்கார். அப்ப 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் வாழ்க்கை துணையார் சம்பந்தப்பட்ட வழியில கொஞ்சம் நீங்க அனுசரிச்சு போகணும். ஒரு ஒற்றுமை, ஒரு அன்பு, ஒரு பாசம், ஒரு புரிதல் கொஞ்சம் குறைவா இருக்கும். இந்த லைஃப் பார்ட்னரும் கொஞ்சம் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டுனா நிச்சயமாக வாழ்க்கை நல்லா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம சுக்கிரன் இதனால் வரைக்கும் ராசிக்கு 7ஆம் இடத்துல பலமிழந்த தன்மையில இருந்தவர் தற்போது 8ஆம் பலம் இழந்தது, அதாவது பலம் இழந்ததுன்னா சனியோடையும் ராகுவோடையும் சேர்ந்து கெடுறார். உச்சம் அப்படின்றது வேற, கெடுறது அப்படின்றது வேற. இந்த இடத்துல சனியோட சுக்கிரன் சேரும்போது சுக்கிரன் கெடுவார், ராகுவோட சுக்கிரன் சேரும்போது சுக்கிரன் கெடுவார். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது உச்சமானாலும் கூட அவர் கெட்டு இருந்ததால குடும்ப வாழ்க்கை கொஞ்சம் சிறப்பு குறைவு தான் உங்களை பொறுத்த வரைக்கும். ஆனா தற்போது ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து ராசிக்கு 2ஆம் இடத்தை குடும்பஸ்தானத்தை குடும்பாதிபதி பார்க்கறதுனால நிச்சயமாக இந்த காலகட்டங்கள் ஓரளவுக்கு குடும்பம் சார்ந்த வழியில சில முன்னேற்றங்களை கொடுக்கும். குடும்பம் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். ஆனா கணவன் மனைவிக்குள்ள மட்டும் தான் பிரச்சனைகள் அப்படின்றது கொஞ்சம் அவ்வப்போது வந்து போகும். கொஞ்சம் ஈகோ அப்படின்ற விஷயத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும் நீங்க. ரெண்டாவது, இந்த காலகட்டங்கள்ல வருமானம் நல்லா இருக்கும், இரட்டை வருமானம் கிடைக்கும், சரிங்களா? நீங்க ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சைட்ல இன்னொரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க, அல்லது செகண்ட் இன்கம்காக ஏதாச்சும் ஒரு வேலையை நீங்க முயற்சி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா மறைமுகமான வழியில நிறைய வருமானங்கள், சில அரசாங்கத்துக்கு தெரியாத வகையில சில வருமானத்தையும் நீங்க சம்பாதிப்பீங்க. கொஞ்சம் கவனமா இருந்துக்கிட்டா நல்லா இருக்கும். இப்போதைக்கு வருமானம் நல்லா வரும், ஆனா பின்னாடி பிரச்சனைகளை மாட்டுவீங்க. அதை கொஞ்சம் நீங்க பாத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். ரெண்டாவது, ராசிக்கு 4ஆம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய குரு பகவான் 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் பார்க்கறது சிறப்பு தான். சுகஸ்தானம் வலுவா இருக்கு. திருமண வயதில் இருக்கக்கூடிய கன்னியா ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். மனம் போல் மாங்கல்யம் கண்டிப்பாக அமையும். ஏன்னா 7ல சனி இருந்தா கூட குடும்பஸ்தானம் வலுவா இருக்கனால குடும்பஸ்தானத்தை 2 மாபெரும் சுவர்கள் பார்க்கறதுனால நிச்சயமாக நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை வந்து இந்த காலகட்டங்கள் அமைச்சு கொடுக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
அதே போல ராசிக்கு 2ஆம் இடம் வலுக்கிறதுனால மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குங்க. உயர்கல்விக்காக நீங்க வெளிநாடு போயிட்டு அங்க படிக்கிறது, அது சார்ந்த விஷயங்கள் தற்போது நீங்க மேற்கொள்ளலாம். அதே மாதிரி சொத்து பத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கு. குறிப்பாக சொந்தமா ஒரு வீடு கட்டுறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறது, ஒரு வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயத்தை நீங்க அமைச்சுக்கிறதுக்காக ஒரு முயற்சிகள் எடுக்கிறது. ஸோ இதெல்லாமே நல்லபடியாக உங்களுக்கு அமைந்த முடியும். சரிங்களா? சொந்தமா வீடு கட்ட, அதாவது சொந்த வீடு அப்படின்றது நிறைய பேர் கனவா இருக்கும். அந்த கனவுகள் நிஜமாகறதுக்கான சில வாய்ப்புகள் தற்போது தேடி வரும். ரெண்டாவது, தாய் தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக சரியாகும். ஏன்னா சூரியனும் நல்லா இருக்கார், சுக்கிரனும் நல்லா இருக்கார். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் சொல்லப்படக்கூடிய குரு நான்காம் இடத்தை பார்க்கிறார். ஸோ நிச்சயமாக இந்த காலகட்டம் தாய் தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளை சரி செய்து கொடுக்கும். அவரோட ஆரோக்கியம் சிறப்பாகவே வரும். அது மட்டும் இல்லாமல் சுகம் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோன்ல நீங்க லைஃப்பை லீட் பண்ணி கொண்டு போவீங்க. வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கு. வருமானம் நல்லா வரும். ஆனா குடும்ப வாழ்க்கையை மட்டும் நீங்க பார்த்துக்கணும். செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கிட்டா இந்த ஜூன் மாதம் சிறப்பாகவே இருக்கும். அதற்கான சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் 20ஆம் தேதி இரவு 9:45 மணி முதல் ஜூன் மாதம் 22ஆம் தேதி இரவு 11 மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் 8ஆம் இடத்துல மறைவு பெற்று சுக்கிரனோட இணைவு பெற்றிருப்பார். ஸோ கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் எதிர்பானம் சம்பந்தப்பட்ட நபர்கள் குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆசைகள் சற்று அதிகமாக இருக்கும். தேவையில்லாத, அதாவது பெரிதா பணம் சம்பாதிக்கணும், இன்னும் அதிகமாக பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு ஆசையை வந்து நிறைய பேர் அதிகமாக காமிப்பாங்க உங்களை பொறுத்த வரைக்கும். அதனால் அந்த மாதிரி இதுவும் எதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான போகத்தை வந்து அனுபவிக்கணும், சந்தோஷத்தை அனுபவிக்கணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு தேவையில்லாத பிரச்சனை போய் மாட்டிக்காதீங்க. இந்த நாட்களில் பெரும்பாலும் பணம் சார்ந்த விஷயங்கள், பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. சரிங்களா? புதிய முயற்சிகள் பெரும்பாலும் இந்த நாட்களில் தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும் கன்னியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.